Hello friends, welcome back to my channel Ananathi Family. இன்றைக்கி ஹோம்மேட் Milkybar recipe தாங்க பார்க்க போகிறோம். ஒயிட் சாக்லேட் எப்படி வீட்டிலேயே சூப்பராக செய்கிறது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். இதுக்கு ரொம்ப நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ் வேணும் அப்படின்லாம் இல்லை, 4 இன்க்ரீடியன்ட்ஸ் மெயினானது இருந்தாலே போதும். சூப்பரான சுவையான Milkybar recipe நீங்கள் வீட்டிலேயே செய்யலாம். ஒயிட் சாக்லேட் ரெசிபி இது எப்படி செய்யலான்ற வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒயிட் சாக்லேட் செய்கிறதுக்கு வந்து நம்மளுக்கு சுகர் பவுடர் தேவை. அதனால் வந்து 3 டேபிள் ஸ்பூன் இருந்தாலே போதும். அது நல்லா நைஸாக அரையாதுன்றதுனால நான் ஒரு 1/4 கப் அளவு சுகரை அரைச்சி இந்த மாதிரி ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கணும். நம்ம சாக்லேட் செய்கிறதுக்கு சுகர் பவுடர் ரொம்பவே ஃபைனாக அரைச்சிருக்கணுங்க. 3 டேபிள் ஸ்பூன் அளவு சுகர் பவுடர் சேர்த்துக்கிறேன். அது கூடவே 4 டேபிள் ஸ்பூன் அளவு மில்க் பவுடர் சேர்த்துக்கணும். மில்க் பவுடர் ரொம்ப ரொம்ப முக்கியம் சாக்லேட்டுக்கு. சுகர் பவுடரும் சரி, பால் பவுடரும் சரி ரொம்ப நைஸாக இருக்கணும். ஆல்ரெடி பால் பவுடரு நல்லாவே நைஸாக இருக்கும். நம்ம சுகரை போட்டுட்டு இது 2-3 தடவை சலிச்சாதான் ரொம்ப நைஸான பவுடர் ரெண்டுமே கிடைக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்கணும். ரொம்பவே ஃபைனாக இருக்குது. இப்போ டபுள் பாயிலிங் மெத்தடில் தான் இது செய்ய போகிறோம். கீழே ஒரு பாத்திரத்தில் தண்ணி கொதிச்சிட்ருக்கு. மேலே கொஞ்சம் கூட ஈரப்பதமே இல்லாத ஒரு பாத்திரத்தை மேலே எடுத்து வச்சுக்கணும். நான் 3 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேங்க. நெய்யோட வாசம் பிடிக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. பட்டர் இருந்துச்சுன்னா பட்டர் சேர்த்துக்கலாம். கோகோ பட்டர்னு இருக்கும், அந்த பட்டர் இருந்தாலும் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த ரேஷியோலேயே நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நெய் வந்து நல்லா மெல்ட் ஆனோடனே நம்ம சலிச்சு வச்சுருந்த சுகர் பவுடர் ப்ளஸ் பால் பவுடர் அந்த பவுடருங்களை இது கூடயே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணையிலேயே அது வந்து சாக்லேட்டோட ஃப்ளேவர் வர்ற மாதிரி இருக்கும். நம்மளுக்கு சலிச்சு வச்சுருந்த பவுடரை மொத்தமாக போட்டுறாம 2-3 தடவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் கட்டி விழுகாமல் கரெக்டாக நம்மளுக்கு கிடைக்கும். ஃபைனலாக எல்லா பவுடரையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணுங்க. இந்த மாதிரி கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நெய் வந்து கொஞ்சம் பத்தாத மாதிரி இருக்கிறனால நம்ம அடிஷ்னலாக நெய் ஊற்றக்கூடாது. கைவிடாமல் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். பவுடர் எல்லாத்துலேயுமே வந்து நெய் மிக்ஸ் ஆகணுங்க. அது வரையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குங்க. ஃபைனலாக நம்ம இது கூடயே 1.5 டீஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் சேர்க்கணும். சமையலுக்கு யூஸ் பண்ணுற தேங்காய் எண்ணெய் 1.5 டீஸ்பூன் அளவு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் கிடைக்குங்க. இதை கைவிடாமல் நம்ம மிக்ஸ் பண்ணணும். இதே டபுள் பாயிலிங் மெத்தட்லையே தான் பண்ணணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணணும்.
ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு ஒர்க் முடிஞ்சிருச்சு. இப்போ அடுப்புலேருந்து இறக்கி வச்சுட்டு தண்ணியிலேருந்து அந்த பாத்திரத்தை தனியாக வச்சுட்டு இதை கொஞ்சம் ஆற விடணுங்க. கை பொறுக்கிற சூடு வர வரையும் ஆற விடணும். குட்டி குட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம வந்து மோல்டில் ஊற்றி ஃப்ரிட்ஜில் ஒரு அரை மணி நேரம் வச்சாலே போதும், சாக்லேட் கிடச்சிரும். நான் வந்து நல்ல ஷைனிங் ஸ்ட்ரக்சர் வேணுன்றதுக்காண்டி ஒரு மிதமான சூட்டில் இருக்கையில் மிக்சி ஜாரில் போட்டு இதை நல்லா அரைச்சிட போகிறேன். அரைச்சாலும் ஒன்றும் ஆகாதுங்க. இந்த மாதிரி லிக்யூடாக கிடைக்கும் பாருங்கள். இந்த மாதிரி தண்ணியாக கிடச்சிருக்கு பாருங்கள். நல்லா நைஸாக இருக்குது. இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும் சாக்லேட்க்கு. இப்போ உங்களுக்கு தேவையான விருப்பமான மோல்டு எடுத்து நம்ம இந்த சாக்லேட்டை ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க. டாப்பிங்ஸாக உங்களுக்கு நட்ஸ் போடணுன்னா போட்டுக்கலாம், அல்லது இந்த ஸ்ப்ரிங்கிள்ஸ் போடணுன்னா போட்டுக்கலாம், ரைஸ் கிறிஸ்ப் ரைஸ் பால்ஸ் இருந்துச்சுன்னா போட்டுக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள். நான் ஒரு அரை மணி நேரம் தான் ஃப்ரிட்ஜில் வந்து செட் பண்ணேன். கரெக்டாக வந்து கிடச்சிருந்துச்சு எனக்கு. ஆனால் நம்ம சாப்பிடையில கீ ஃப்ளேவரும் இந்த கோகோனட் ஃப்ளேவரும் நம்மளுக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஸ்வீட்டாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஹெல்த்தியாக சாக்லேட் கொடுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி ஹோம்மேட் சாக்லேட்ஸ் உங்கள் கிட்ஸுக்கு செஞ்சு கொடுங்க. ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்குது பாருங்கள். நம்ம AnanAthi Family சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதையும் தட்டிட்டு அதில் ஆளை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ அதை நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஈஸியாக என்னோடய வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம். இது பாருங்கள், இந்த ஸ்ட்ரக்சர் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இதே மாதிரியே நான் எல்லாத்தையும் டீமோல்ட் பண்ணி எடுத்துட்டேன். என் குழந்தைங்களுக்கு கொடுத்தேங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிட்டாங்க. ரொம்பவே பர்ஃபெக்டாக வந்துருந்துச்சுங்க. நல்லா சாஃப்டாகவும் இருந்துச்சு, டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சுங்க. இது நம்ம ஃப்ரிட்ஜிலே தான் வச்சு சாப்பிட முடியும், வெளியே வச்சா மெல்ட் ஆகிற மாதிரி ஆயிரும். இந்த சாக்லேட் ரெசிபி வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொன்னால் நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த ரெசிபியை உங்கள் வீட்லேயும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங் my video.